அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அக்ஷயா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 541 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 538 295. இதில் முதலுக்கு நம்பர் 538 நோட் பண்ணிக்கிறோம். 538. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 639. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 345 699. இதில் முதலுக்கு நம்பர் 345 நோட் பண்ணிக்கிறோம். 345. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 750. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 405 750. இதில் முதலுக்கு நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 405. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 478. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 258 598. இதில் முதலுக்கு நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. அடுத்து பார்த்தீங்கன்னா 600 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 600 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 324 600. இதில் முதலுக்கு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 876 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 473 916. இதில் முதலுக்கு நம்பர் 473 நோட் பண்ணிக்கிறோம். 473. அடுத்து பார்த்தீங்கன்னா 562 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 304 042. இதில் முதலுக்கு நம்பர் 304 நோட் பண்ணிக்கிறோம். 304. அடுத்து பார்த்தீங்கன்னா 976 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 528 016. இதில் முதலுக்கு நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 255. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 137 955. இதில் முதலுக்கு நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. அடுத்து பார்த்தீங்கன்னா 089 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
089 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 481 49. இதில் முதலுக்கு நம்பர் 481 நோட் பண்ணிக்கிறோம். 481. எட்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 158. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 854 78. இதில் முதலுக்கிற நம்பர் 854 நோட் பண்ணிக்கிறோம். 854. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 055. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 055 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 055 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 297 55. இதில் முதலுக்கு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 907. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 490 687. இதில் முதலுக்கு நம்பர் 490 நோட் பண்ணிக்கிறோம். 490. இதில் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரு 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 096. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலில் பாஸ் ஆயிருக்கு. 096 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 519 36. இதில் முதலுக்கு நம்பர் 519 நோட் பண்ணிக்கிறோம். 519. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 919. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பி போலில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 919 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 541 கால்குலேட் பண்ணோம்னா 497 179. இதில் முதலுக்கிற நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 27/4/2025 அக்ஷயா 699வது ட்ரா பார்க்க போகிறோம். அக்ஷயாவோட பழைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 919. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு அக்ஷயாவோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4 6, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 8, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 3 9. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 423, 429, 489, 483, 689, 683, 629, 623. அடுத்து பார்த்தீங்கன்னா 326, 324, 386, 384, 986, 984. அடுத்து பார்த்தீங்கன்னா 900 86, 926, 924. அடுத்து பார்த்தீங்கன்னா 243, 249, 269, 263, 869, 863, 843, 849. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். 849, 924, 324, 429. அடுத்து பார்த்தீங்கன்னா 629. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 42, 48, 62, 68, 24. அடுத்து பார்த்தீங்கன்னா 84, 26, 86. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 23, 89, 83, 29. அடுத்து பார்த்தீங்கன்னா 32, 98, 38, 92. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏசி போர்டில் 43, 49, 63. அடுத்து பார்த்தீங்கன்னா 69. அடுத்து 34, 94, 36, 96. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 8, 7. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.